கடைசி கேள்வியாக கேட்டிருக்கிறாங்க, சிஹ்ரு பற்றி நீங்க சொன்னீங்க, அதை வந்து நம்ம கேட்டுக்கிட்டோம், அதை பற்றி துணை கேள்வியாக கேட்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிஹ்ரு செய்ததாக வந்து செய்திகள் இருக்குது, அதை பத்தி என்ன சொல்றேன்னு கேட்கிறாங்க. சரியான hadees இருக்குங்கிறாங்க. முதல் விஷயம் என்னன்னு கேட்டா, சரியான hadees என்பதற்கு அர்த்தமே ஃபர்ஸ்ட் அர்த்தம் என்னன்னு கேட்டா, அது quran உக்கு மாத்தமா இருக்கக்கூடாது. quran உக்கு முரணாக இருக்குமேயானால் அது வந்து சரியான hadees என்பதற்குரிய முதல் நிபந்தனையிலேயே அடிபட்டு போய்விடுகிறது, நுழைவு தேர்வுலேயே அடிபட்டு போய்விடும். அதுல தேறி quran உக்கு முரண் இல்லாம இருந்தா தான் அவ அறிவிப்பாளர் சரியா, அது சரியா, இது சரியான்லாம் பார்ப்போம். அதனால quran உக்கு எப்ப முரணாக இருக்கிறதோ அது வந்து சரியான hadees கிடையாது. இது இஸ்லாத்தினுடைய பேசிக். இதை நீங்கள் விளங்கிக் கொள்வதாக இருந்தால் உங்களுக்கு வந்து ஹதீஸுகள் quran உக்கு முரண்படுமா என்கிற தலைப்புல வந்து ஒரு நூல் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த நூல் வந்து நம்ம online pj.comல கூட அந்த நூல் இணைஞ்சிருக்கிறோம். நூல்கள்ங்கிற தலைப்புல போனீங்கன்னா அந்த நூல் அதுல இருக்கும். உங்க நூலகத்துல இருந்தா வாங்கி படிச்சுக்கிறீங்க. அது இல்லைன்னு சொன்னா இணையதளத்துல போனீங்கன்னா ஹதீஸுகள் quran உக்கு முரண்படுமாங்கிற தலைப்புல ஒரு புக் இருக்கிறது. அதை படிச்சீங்கன்னு சொன்னா சரியான hadees என்று நம்ம எதை எடுத்துக்கொள்ளணும், எந்த மாதிரியான ஹதீஸை வந்து சரியான hadees இல்லைன்னு தள்ளணும், அதுக்குரிய ஆதாரங்கள் என்ன, அதுக்குரிய காரணங்கள் என்ன என்பதையெல்லாம் தெல்ல தெளிவாக நம்ம அதுல விளக்கி இருக்கிறோம். அந்த அளவுகோலின் பிரகாரம் இந்த சிகிர் சம்பந்தமா வரக்கூடியது என்ன இல்லை, அது ஆதாரப்பூர்வமான hadees கிடையாது. அப்படி இல்லைன்னு சொன்னா நம்ம quran உடைய தமிழாக்கம் போட்டிருக்கிறோம். அந்த தமிழாக்கத்துல விளக்கங்கள் தலைப்புல நிறைய 400க்கு மேற்பட்ட விளக்கங்கள் எழுதியிருக்கிறோம். அந்த விளக்கத்துல ஒரு விளக்கமாக நபிகள் நாயகத்திற்கு சூனியம் அப்படிங்கிற தலைப்புல ஒரு 10-12 பக்கத்துக்கு மேல இணைஞ்சிருக்கிறோம். அதுல ஃபுல் டீட்டெயில் எழுதியிருக்கிறோம். இந்த சிகிர் ரசூலுல்லாவுக்கு சிகிர் செய்யப்பட்டதாக சொல்வது அது quran உடைய பல வசனங்களோடு மோதுகிறது, இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கையை தகர்க்கக்கூடிய வகையில் இருக்கிறது என்று விளக்கியிருக்கிறோம். இந்த quran தமிழாக்கம் உங்கள்கிட்ட இல்லாவிட்டால் கூட onlinepj.comல போனீங்கன்னா திருக்குரான் தலைப்பு போனீங்கன்னா அதனுடைய தமிழாக்கம் இருக்கும். விளக்கம்ங்கிற தலைப்பு அப்படி படிச்சுட்டு வந்தீங்கன்னா அதுல என்ன இருக்கும், அந்த விளக்கத்துல இந்த நபிகள் நாயகத்துக்கு சூனியம்ங்கிற தலைப்பு பாத்தீங்கன்னா அது ஆங்கிலத்திலையும் நம்ம தமிழாக்கத்தை ஆங்கிலத்திலையும் போட்டிருக்கிறோம், தமிழ்லையும் போட்டிருக்கிறோம். அப்ப ஆங்கிலத்துல படிக்க விரும்பினா கூட ஆங்கிலத்துல அதை படித்துக் கொள்ளலாம். அதுல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இது quran உக்கு மாத்தமா சிர்க்கு பண்ற அடிப்படையில வருது. ரசூலுல்லாவை வந்து ஒரு யூதன் வந்து மெண்டல் ஆக்கிட்டாண்டா அது எப்படி சரியா வருங்கிறீங்க?
அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வுடைய கண்ட்ரோல்ல இருக்கிறவங்க, அவங்கள வந்துகிட்டு செஞ்சதை செய்யலன்ட்டாங்க, செய்யாத செஞ்சேன்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு ஒரு யூதன் வந்து மந்திரம் பண்ணி மாத்தி விட்டான்னு சொன்னா அல்லாஹ் செய்யற மாதிரி வேலையை யூதன் செஞ்சான்னு ஒரு சிறுக்கு வருது. அல்லாஹ்வுடைய ரசூலை வந்து ஒரு யூதன் இப்படி பிரட்டி விட்டான்னு சொன்னா அன்னைக்கு எல்லாரும் முர்த்ததாகி போயிருப்பாங்க. ரசூல்லாவே பிரட்டி விட்டாங்கிற இவர் ரசூல் இல்லடான்னு இருப்பாங்க. அப்ப அந்த மாதிரி எல்லாம் ஒரு சம்பவம் நடந்து பெரிய பாரதூரம். ஆயிஷா நாயகி ஒரு ஆள் அறிவிக்கிறாங்க, பரவலாவெல்லாம் இது அறிவிக்கப்படலை. ஆயிஷா நாயகி அறிவிப்பதாக சொல்ற பின்னாடி வந்த ஆளுக்கு கூட கூட குறைய சொல்லியிருக்கலாம். அப்ப இதுல வந்து பல பல கேள்விகள் அதுல வர்ற காரணத்தினால அதையெல்லாம் விரிவாக அந்த நபிகள் நாயகத்திற்கு சூனியம்ங்கிற தலைப்புல விளக்கி இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனா அல்லாஹ் quran ல சொல்றான், கால லாலிமூன இன் தத்தபியூன இல்லா ரஜுல மஸ்ஹூரா. நபிகள் நாயகத்துக்கு சிகிர் செய்ததாக சொல்றவன் யார் என்று கேட்டால் அநியாயக்காரன் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு நல்லா சொல்றான் quran ல. அப்ப ரசூலுல்லாவுக்கு சிகிர் செஞ்சதாக ஒருத்தன் சொல்வானேயானால் அவன் அநியாயக்காரன் அப்படின்னு என்ன அர்த்தம்? செய்யலன்னு அர்த்தம். ரசூலுல்லாவுக்கு சிகிர் செஞ்சதாக சொல்வது வந்து அநீதி, அநியாயக்காரன் தான் அப்படி சொல்லுவான் என்று quran சொல்கிறது. கால லாலிமூன இன் தத்தபியூன இல்லா ரஜுல மஸ்ஹூரா, சிகிர் செய்யப்பட்டவரைத்தான் நீங்கள் பின்பற்றுகிறீர்கள் என்று அநியாயக்காரர்கள் சொல்லித் திரிகிறார்கள் அல்லாஹ் வந்து கண்டிக்கிறான். அப்ப அல்லாஹ் மறுக்கக்கூடிய விதமாக சிகிர் ரசூலுல்லாவுக்கு செய்யப்படவில்லை என்று அல்லாஹ் மறுக்கும் பொழுது, இல்ல ரசூலுல்லாவுக்கு சிகிர் செய்யப்பட்டது என்று நம்ம சொன்னால் quran உக்கு எதிராக நமக்கு யுத்தம் செய்யக்கூடிய ஒரு நிலைமையில் தள்ளிவிடும். அந்த வகையிலே அது குஃபுர்ல கொண்டே விட்டுவிடும். இதை கொஞ்சம் டீட்டெயிலாக நீங்கள் அறிந்து கொள்வதற்கு அந்த ரெண்டு அந்த hadees கள் quran உக்கு முரண்படுமா என்பதையும் அந்த திருக்குரான் தமிழாக்கத்தில் நம்ம எழுதியதையும் பார்த்து என்ன செய்யுங்க, கூடுதல் விவரத்தை அறிந்து கொள்ளுங்கள்.